வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முப்பத்தஞ்சு தி தொகுதிகளிலும் திமுக கட்சிக்கு பெரிய அளவில் சதவீதம் வரவில்லை, அதிர்ச்சியில் ஸ்டாலின். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை இந்திய அளவில் ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் தொடர்ந்து நடந்து நடைபெற்று கொண்டு முடிவடைவே சூழலில் ஏற்பட்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் ஜூன் நான்காம் தேதி தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் தேர்தல் வாக்கு பதிவு எண்ணிக்கை எண்ணப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கும் தம்முடைய ஆட்சியை பற்றி மூன்று ஆண்டுகால மிகப்பெரிய சாதனையை எடுத்து உரைத்து மக்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் திமுக தற்பொழுது மீண்டும் மிகப்பெரிய அளவில் தொகுதிகளை கைப்பற்றுமா, வாக்குகளை கைப்பற்றுமா, டெபாசிட்டை எடுக்குமா, அப்படி இப்படி என்று பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்களில் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது இந்த ஒரு தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பலவிதமான திருப்பங்கள் என்பது நடைபெறும், திமுகவுக்கு எதிராக வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக பேசப்படுகிறது பொதுமக்களிடையே. காரணம் என்னவென்றால், என்னதான் தேர்தல் நடந்து முடிந்தாலும் தற்பொழுது புதிய தலைமுறையினர்கள் அதிக அளவில் வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதிய தலைமுறையினர்கள் எவரும் திமுக பக்கம் வாக்குகளை செலுத்தவில்லை என்பதும் ஒரு பக்கம் கருத்து கணிப்பு மூலமாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் மாற்ற ரீதியிலான அரசியலை அவர்கள் கையில் எடுத்து விட்டார்கள் என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூன்றாண்டு ஆண்டு காலத்தை பற்றி பொதுமக்களே அதிக அளவில் பேசும் வகையில் அவர்களுடைய ஆட்சி மிகவும் ஒரு சொல்லக்கூடியாத அளவிற்கு போய் கொண்டிருக்கிறது என்று ஒரு சில முக்கிய அரசியல்கள் தலைவர்கள் விமர்சனங்களும் முன்வைக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அளவில் போய் கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலை அவர்கள் எம்பிக்களை இந்த தடவையில் மத்தியில் அனுப்ப முடியுமா, அனுப்பாத சூழலுக்கு தள்ளப்படுவார்களா அப்படின்றதும் ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் தொகுதியை கைப்பற்றும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு என் ஒரு சில இடங்களில் மிகப்பெரிய சதவீத கணக்கில் வாக்குகள் வராமல் போவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. இதனால் திராவிட முன்னேற்ற கழகம் இனி வரக்கூடிய அடுத்தடுத்த ஆண்டுகளில் அவர்களுடைய வாக்கு சதவீதம் குறையும், அடுத்தடுத்து புதிய தலைமுறைகள் வாக்குகள் வாக்காளராக நியமனமாகி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அவர்களுக்கு தெரிந்த மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்றும் பொதுமக்கள் பேச தொடங்கிவிட்டார்கள். இதன் மூலமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில இடங்களில் மிகவும் ஒரு பெரும் வகையில் வந்து சதவீதத்தை ஏற்படாத வகையில் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. சேனல் பக்கத்துடன் இணைந்து கொண்டே இருங்கள்.